Hello guys, welcome to samu TNPSC. இன்னைக்கு கபிலரை பற்றி முழுசாக ஓகேங்களா எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா ஆத்தர்ஸ் பற்றி உங்களுக்கு ஃபுல் டேட்டா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த tamil matrials நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டால் போதும். அதாவது நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு tamil. அதே மாதிரி சான்றோர்கள் இப்போ எவ்வளோ பேர் தமிழுக்காக வந்து இங்கே எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 270 பேர் வந்து இருக்காங்க. ஸோ அந்த 270 பேரை பற்றியும் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது 6th to 12th வரைக்கும் இருக்கிற கொஷின்ஸ் ஓகேங்களா. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா line by line questions with short notes ஓகேங்களா. GK ல line by line questions, இது எல்லாமே 10th topics, இது வந்து 11th ஓகேங்களா. இங்கே பாருங்கள், mindmap with short நோட்ஸும் இருக்குது. அதே மாதிரி questions line by line questions, ஒரு லெசன் எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கிற எல்லா லைன் பை லைன்லேயும் இருக்கிற எல்லா கொஷின்ஸும் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதில் வந்து வித் ஆன்சராகவும் வித்தவுட் ஆன்சராகவும் வந்து ரெண்டு pdf வந்து கொடுப்போம் ஓகேங்களா. கிட்டத்தட்ட இதில் வந்து 2000 கொஷின்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னாலே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனாலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp link கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் அதுலேயே வந்து காண்டாக்ட் பண்ணலாம் ஓகேங்களா. ஸோ வாங்க நம்ம சிலபஸ்க்குள்ளே போகலாம். கபிலரை பற்றி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா இவர் எந்த ஊரில் பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிய நாடு ஓகேங்களா. பாண்டிய நாட்டில் இருக்கிற ஒரு திருவாதவூர் ஓகேங்களா. திருவாதவூர்ல வந்து பிறந்திருக்காரு. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் நூற்றாண்டு, அதாவது சங்க காலத்துக்கு பிற்பட்ட காலம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இவருடைய மரபுன்னு பார்த்தீங்கன்னா அந்தணர் மரபு ஓகேங்களா. இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கபிலருடைய ஃப்ரெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பரணர், இடைக்காடனார், ஔவையார் இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய சககால வந்து தோழர்கள் அப்படின்னு சொல்லலாம். பாரி வல்லனுடைய உயிர் தோல், அதாவது கபிலர் வந்து இவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் ஆனால் உயிர் தோழன் அப்படின்ட்டு பார்க்கும்போது பாரி வள்ளலோடைய உயிர் தோழன் வந்து கபிலர் ஓகேங்களா. அது இல்லாம உயிர் தோழன் மட்டும் இல்ல, பாரி வள்ளலோடைய அவைக்கள புலவராக இருந்தவர் யாருன்னா கபிலர் ஓகேங்களா. இவருடைய பாட்டு, அதாவது இவருடைய திறன் எப்படின்னா கபிலரது பாட்டு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பாட்டு திறத்துக்கு சான்றாக இப்ப எது வந்தாலும் கபிலருடைய பாட்டு மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்றா சொல்ற மாதிரி அவருடைய பாட்டுகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதே கபில பரணர், இதே ஒரு நட்பு அப்படின்னு பார்க்கும்போது கபிலரும் பரணரும் ஓகேங்களா. பாரிவள்ளலோடைய உயிர் தோழன் பார்த்தீங்கன்னா கபிலர். ஆனா நட்புக்கு சான்றாக சொல்றவங்களை யார சொல்லுவாங்கன்னா கபிலரையும் பரணரையும் கபில பரணர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க ஓகேங்களா. அது இல்லாம பாத்தீங்கன்னா கபிலர் வந்து பாரி மகளிரை அழைத்து சென்று மணந்து கொள்ளும்படி வேண்டிய மன்னன் வந்து விச்சிக்கோவான். பாரி மகளிரை அழைத்து சென்று, அதாவது கபிலரைய வந்து பாரியோட பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண மன்னன் யாருன்னா விச்சிக்கோ.
ஓகேங்களா? இவர் வந்து வடக்கிலிருந்து உயிர் நீத்த இடம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கபிலர் வந்து இறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆற்றங்கரையில தான் வந்து இவர் இறந்திருப்பாரு. இவர் எவ்வளவு பாடல் சங்க இலக்கியங்களை பாடியிருப்பாங்கன்னா சுமார் 275 பாடல்கள் வந்து பாடியிருக்காரு. ஓகேங்களா? எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி என்று மலையமான் திருமுடிக்காரியை வந்து போற்றிருக்காரு. யாரு? நம்ம கபிலர். ஓகேங்களா? யாரு? எல்லாவற்றையும் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மலையமான் திருமுடிக்காரியை வந்து சொல்லியிருக்காங்க. இவர் பாடிய பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல்கள் பார்த்தீங்கன்னா குறிஞ்சிலேயே வந்து 261 பாடல்கள். ஓகேங்களா? ஐங்கர நூற்றுல வந்து குறிஞ்சி திணை பாடல்கள் அப்படின்ற டாபிக்ல வந்து இது பண்ணியிருக்காங்க. பதிற்றுப்பத்துல வந்து 7ஆம் பத்து செல்வ கடுங்கோ வாழியாதன் இந்த டாபிக்ல பாடியிருக்காரு. கலித்தொகையில வந்து குறிஞ்சிக்களி 29 பாக்கள் வந்து பாடியிருக்காரு. இவருடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாடுவதில், அதாவது குறிஞ்சி பூ இல்லை குறிஞ்சி நிலம் இதை பத்திலாம் வந்து பாடுறதுல வல்லவர் யாருன்னா கபிலர் தான். ஓகேங்களா? 99 வகையான பூக்களை வந்து அடக்கி பாடியிருக்காங்க. ஓகேங்களா? 99 வகையான பூக்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. சங்க இலக்கியத்திலே அதிகமான பாடல் பாடினவரும் இவர் தான். கிளி கூட்டங்களை பழக்கி நெற்கதிர்களை கொண்டு வர செய்வது பஞ்சம் தீர்த்தவர். ஓகேங்களா? கிளி கூட்டங்களை பழக்கி நெற்கதிர்களை கொண்டு வர செய்து பஞ்சம் தீர்த்தவர் யாருன்னா இவர்தான். ஓகேங்களா? அதாவது பறவைகள் வந்து நமக்கு விவசாயம் நல்லா நடக்கணும்னா பறவைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆரிய அரசின் யாழ் பிரகதத்தனுக்கு தமிழ் அறிவுறுத்தியவர். ஓகேங்களா? ஆரிய அரசன் யான யாழ் பிரகதத்தன் அவருக்கு வந்து தமிழ் வந்து சொல்லி கொடுத்திருக்காரு. அதாவது தமிழ் கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அறிவுறுத்தியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட இறுதி காலத்துல வடக்குல இருந்து உயிர் நீத்திருக்காரு. அவர் தான் வந்து அந்த இடம் பேர் தான் வந்து திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆற்றங்கரையில அவர் வந்து உயிர் விட்டிருக்காங்க. கபிலருக்கு புகழாரம் சூட்டியவர்கள், அதாவது கபிலரை வந்து சிறப்பா பேசினவங்க யார் யாருன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? வாய்மொழி கபிலன் என்று போற்றியவர் வந்து நக்கீரர். ஓகேங்களா? வாய்மொழி கபிலன் அப்படின்ட்டு அவரை சிறப்பா சொன்னவர் வந்து நக்கீரர். ஓகேங்களா? நம்ம பஞ்சாமிர்தம் வந்து கொடுத்தோம்னா எப்படி சாப்பிடுவோம்? வாயால நக்கி நக்கி சாப்பிடுவோமா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வாய்மொழி கபிலன் அப்படின்னா நக்கீரர். நல்லிசை கபிலர், செந்நாவில் கபிலன் என்று போற்றியவர் யாருன்னா பெருங்குன்றூர் கிழார். பார்க்கறதுக்கு வந்து கிழவ மாதிரி தான் இருப்பாங்க, ஆனா நல்லி எலும்பை தான் சாப்பிடுவாரு. அதுவும் இல்லாம செந்நாவின், அதாவது செந்நாவுல வந்து அதாவது நாவே வந்து ரெட் கலர் ஆகுற மாதிரி வந்து நல்லி எலும்பு சாப்பிடுவாரு, சென்னா ஆகுற மாதிரி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லிசை கபிலர், சென்னாவின் கபிலன் யாரு? பெருங்குன்றூர் கிழார். வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலர் என்று போற்றியவர் வந்து பொருந்தில் இளங்கீரனார். ஓகேங்களா? கேள்வி நமக்கு வந்து வெறுக்கிறோம் சாப்பாட்டுல அப்படின்னாவே இந்த கீரை சாப்பிடும்போது தான் யாருடா இது சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ கீரை சாப்பிடும்போது வெறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. புலன் அழுக்கற்ற புலனொழுக்கற்ற, ஓகேங்களா, அழுக்கற்றல புலனொழுக்கற்ற அந்தநாளன் பொய்யா நாவில் கபிலன் என்று போற்றப்படுவர் யாருன்னா மாரோக்கத்து நப்பசலையார். ஓகேங்களா, மாரோக்கத்து நப்பசலையார். புலனொழுக்கற்ற அந்தநாளன் பொய்யா நாவில் கபிலன் நப்பசலையார். ஓகேங்களா, இது எல்லாமே வந்து இவரை பாராட்டியிருக்காங்க. முக்கிய மேற்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் மாலையில வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு. அதாவது திணையளவு இருக்கிறது வந்து அந்த சிறு புல்ல வந்து பனையளவு காமிக்கும் அப்படின்ற மாதிரி. அடுத்து உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ அப்படின்ட்டு சொல்லப்படுது. இது எல்லாமே இவர் எழுதின நூட்கள்ல வர முக்கிய மேற்கோள். ஓகேங்களா, இது வந்து நிறைய டைம் TNPSC கொஸ்டின்ல வந்து கேட்டிருக்காங்க. ஸோ குறிஞ்சி அப்படின்னாவே வந்து கபிலர் தான். இவரை பற்றி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா, அதில் வந்து இவர் வந்து எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டில் இருக்க திருவாதூர், 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், அந்தணர் மரபை சேர்ந்தவர். இவர் வந்து பாரி வள்ளலோடைய உயிர் தோழன். இதே கபிலர் நட்புக்கு சான்றுனா கபிலபரணரை சொல்லுவாங்க. பாட்டுக்கு கபிலருடைய பாட்டு தரத்துக்கு சான்றாக கபிலரது பாட்டுன்னே சொல்லுவாங்க. இவர் எப்போ இறந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க இறந்தாருன்னா திருக்கோவிலூர் தென்பெண்ணை ஆற்றங்கள்ல. இவர் வந்து குறிஞ்சி பாட்டு வந்து 261 பாடலும் ஐங்குறு நூற்றுல குறிஞ்சி திணையும் பாடியிருக்காங்க. பதிற்று பத்துல 7ஆம் பத்து பாடியிருக்காங்க. கலித்தொகையில குறிஞ்சிகள் 29 பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. அடுத்தது 90 வகையான பூக்களை பத்தி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, ஸோ வாய்மொழி கபிலன்ட்டு நக்கீரரும், நல்லிசை கபிலன், செந்நாவில் கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு பெருங்குன்றூர்கிழாரும், வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலர் அப்படின்னு சொல்லிட்டு பொருந்தில் இளங்கீரனாரும், புலனொழுக்கற்ற அந்தநாளன் பொய்யானாவில் கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு மாரோக்கத்து நப்பசலையாரும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, முக்கிய மேற்கோள்னு பார்த்தீங்கன்னா திணையளவு போதா சிறுபுல் நீ நின்ற பனையளவு காட்டும் படித்தால், இது வந்து திருவள்ளுவர் மாலையில வந்து சொல்லியிருக்காரு. உழைப்பின் வாரா உறுதிகள் உழவோ, இந்த இதுவும் வந்து மேற்கோளும் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, samu TNPSC subscribe பண்ணுங்க. Thank you.